அன்பான நண்பர்களே, வணக்கம். கவிஞர் கண்ணதாசன் அவர்களின் சேரமான் காதலி. வாசிப்பது ஸ்ரீலதா தயாளன். பாகம் 4. போன பகுதியின் தொடர்ச்சியாக. அத்தியாயம் 18. குலதர்ம பத்தினி. யூஜியானாவை யூதர்கள் வெகு ஆரவாரத்தோடு வரவேற்றார்கள். அவளது பெண் வாரிசு ஓர் இளவரசுக்குரிய மரியாதையோடு வரவேற்கப்பட்டது. யூத பெண்களெல்லாம் அந்த குழந்தையை ஆவலோடும் பாசத்தோடும் தூக்கி கொண்டார்கள். அதே கண்கள், அதே இதழ், அதே தோற்றம் என்று வர்ணித்தார்கள். சற்றும் விருப்பமில்லாத நிலையில் யூஜியானா வந்தாள் என்றாலும் அவள் வரவேற்கப்பட்ட சூழ்நிலை அவளை மெய்மறக்க செய்தது. இப்போதுதான் திருவஞ்சிக் களத்தை அவள் உரிமையோடு பார்க்கிறாள். தான் ஆசைப்பட்டது பலிக்கப் போகிறது என்கின்ற உணர்ச்சியோடு யோகோவா இருந்தாலும் ஓர் அச்சமும் அவர் மனதுக்குள் இருந்தது. இராஜாங்கத்தில் நுழைகிறோம், நம் இனம் ஒரு சிறுபான்மை, ஆத்திரப்பட்டு யாரும் ஏதேனும் செய்துவிட்டால் இஸ்ரவேலில் இருந்து கப்பற்படையா வரப்போகிறது என்றே அவர் பயந்தார். பிரதானமாக நாராயண நம்பூதிரியை பற்றிய பயமே அவருக்கு அதிகமாக இருந்தது. அராபியர்களோ சலீமாவை ராணியாக்கி பார்க்க விரும்புகிறார்கள் என்றாலும் யூஜியானா அந்த இடத்தை பெற முயன்றால் ஏற்படக்கூடிய நியாயமான சிக்கலை எப்படி தீர்ப்பது என்று அஞ்சினார்கள். சலீமாவோடு சேரமான் உறவு கொண்டு விட்டதால் தங்கள் முடிவை வற்புறுத்தாமல் இருக்க அவர்களால் முடியவில்லை. புதிய உரிமைக்கு போராடும் இந்த இரண்டு பேர்தான் கேரளத்து மக்கள் கண்களிலே தெரிந்தார்களே தவிர பாரம்பரிய உரிமைக்காரி, பட்டத்து ராணி, எத்தகைய கேள்விக்குறிக்கும் அப்பாற்பட்டவள் பத்மாவதி என்னும் பரிதாபத்திற்குரிய தங்கச்சிலை, அவளை பற்றி யார் சிந்தித்தார்கள்? நாராயண நம்பூதிரி சிந்தித்தார். ஆம், அவர் மட்டுமே சிந்தித்தார். அதற்காகவும் தான் அவர் மன்னரின் காதலுக்கு எதிரான போராட்டத்தில் இறங்கினார். ஆனால் எவளை காப்பாற்றுவது தன் நோக்கங்களில் ஒன்று என்று நம்பினாரோ அவள், அந்த பத்மாவதி, இந்த போராட்டத்திற்கு தயாராக இல்லை. மயில் சிறகை விரிப்பதிலேதான் தன் அழகு இருக்கிறது என்று கருதினால் அதை மூடி வைத்து அழகு பார்க்க இறைவன் கூட விரும்ப மாட்டான். தன் நாயகனது மனோதர்மங்களுக்கு தான் குறுக்கே நிற்பது மேலும் தன் மீது வெறுப்பை வளர்க்குமே அன்றி காதலை வளர்க்காது என்பதை அவள் அறிவாள். நம்பூதிரியிடம் வாதாடி பயனில்லை என்பதால் திருவிதாங்கோட்டை விட்டு அவர் புறப்படும் வரை அவள் மார்த்தாண்டவர்மனின் முன்னால் வரவில்லை. அந்த புறத்தில் அவள் விம்மினாள். மெல்லிளங்கோதை அவளுக்கு ஆறுதல் சொன்னாள்.
திருவிதாங்கோட்டு சிறைசாலையில் இருந்து ஒரு சரியான முடிவுக்கு வரும் வரை சேரமானை விடுவிப்பதில்லை என்ற உறுதியை மார்த்தாண்டவர்மனிடம் பெற்றுக்கொண்டு அடுத்த அர்த்த சாஸ்திரத்தை எழுத நாராயண நம்பூதிரி திருவஞ்சை களத்தை நோக்கி புறப்பட்டார். அவர் சென்றுவிட்டார் என்ற செய்தி அறிந்து அரண்மனை பூஜை மண்டபத்தில் அமர்ந்திருந்த தம்பி மார்த்தாண்டவர்மனை நோக்கி தயங்கி தயங்கி வந்தாள் பத்மாவதி. கூடவே தளிர் நடை போட்டு வந்தாள் மெல்லிளங்கோதை. தம்பி என்றவள் அழைக்கவும் மார்த்தாண்டவர்மன் பூஜை மணியை ஒலிக்கவும் சரியாக இருந்தது. அந்த குரலை அவன் கேட்டான். அந்த ஒலியை அவள் கேட்டாள். இந்த ஆலயத்து மணி எப்போதும் ஒலிக்க வேண்டும் என்று நீ ஆசைப்படுவது போல் இந்த மாங்கல்ய மணியும் ஒலிக்க வேண்டும் என்று நீ விரும்பவில்லையா தம்பி என்று கேட்டாள் பத்மாவதி. உன் மாங்கல்யத்திற்கு ஒரு நாளும் ஆபத்தில்லை என்றான் மார்த்தாண்டவர்மன். என் கண்ணீர் துளிகள் தினம்தோறும் அதன் மீது விழுந்து சிதறிக் கொண்டிருக்கும் போது அது ஆபத்தில்லாமல் இருந்துதான் என்ன பயன் என்று கேட்டாள் பத்மாவதி. கண்ணீர் நாம் முயன்றால் நிறுத்தக்கூடிய ஒன்றுதான். தனி மனிதரின் கண்ணீர் அவர்கள் மனதையே மையமாக கொண்டு ஊற்றெடுக்கிறது. ஆனால் ஒரு நாட்டின் கண்ணீர் யார் அந்த மணிமகுடத்திற்கு உரியவரோ அவராலே உருவாக்கப்படுகிறது. அவரை மக்கள் திருத்த வேண்டும் அல்லது மகேசன் திருத்த வேண்டும். அவர் திருந்திவிட்டால் மக்களின் கண்ணீர் நின்றுவிடும், உன் கண்ணீரும் கூட என்றான் மார்த்தாண்டவர்மன். தம்பியின் தத்துவம் எனக்கு விளங்குகிறது. ஆனால் என் தலைவனின் விருப்பம் எதுவோ அதுவே என் விருப்பமாக இருக்க வேண்டும் என்று ஆகிவிட்ட பிறகு நான் மக்களில் ஒருத்தியாக இருக்க முடியாது. இது திருத்தக்கூடிய ஒன்றல்ல. யூஜியானாவை அவரிடம் இருந்து பிரிப்பதில் நீங்கள் வெற்றி பெற்று விட்டதாக கருதினீர்கள். ஆனால் அவரோ அதையே ஒரு வஞ்சகமாக எடுத்துக்கொண்டு விட்டார். இந்த காதலுக்காக அவர் எதையும் செய்யக்கூடிய நிலையில் இருக்கிறார். அது மரணமாக இருந்துவிட்டால் கால காலங்களுக்கு கலங்கப் போவது நீயோ தம்பிரான் சுவாமியோ அல்ல என்றாள் பத்மாவதி. இப்போது என்னை என்ன செய்ய சொல்கிறாய் என்று கேட்டான் மார்த்தாண்டவர்மன். அவரை அவர் விருப்பம் போல் விட்டுவிட சொல்கிறேன் என்றாள் பத்மாவதி. நாடு கொந்தளிக்கும் என்றான் மார்த்தாண்டவர்மன். அதை நான் சமாளிக்கிறேன் என்றாள் பத்மாவதி. அவ்வளவு அரசியல் துணிவு உனக்கு வந்துவிட்டதா என்று கேட்டான் மார்த்தாண்டவர்மன். கணவனை பிரிந்த பிறகு கையறு நிலையில் கண்ணீர் வடித்து நான்கு சுவர்களுக்கு நடுவே நடுங்கி கிடந்த கண்ணகிதான் கணவனுக்கு ஆபத்து என்றதும் கடும் புலியாக மாறினாள். அந்த மண்ணுக்கும் இந்த மண்ணுக்கும் அதிக தூரமில்லையே தம்பி என்றாள் பத்மாவதி.
இதில் தலையிடாமல் இருக்கத்தான் நான் விரும்பினேன். ஆனால் பந்த பாசமும் நாற்றுப்பற்றும் தம்பிரான் சுவாமிகளின் கட்டளையும் என்னை இதில் சிக்க வைத்தன. எனது லௌகீக விஷயங்களில் கூட நான் அக்கறையை குறைத்து கொண்டுள்ள நேரம் இது. இதில் ஏன் நான் இவ்வளவு அக்கறை காட்டுகிறேன்? நாட்டு மக்கள் உன் மாங்கல்யம் அத்தனைக்கும் நன்மையாக தம்பிரான் சுவாமிக்காக இதற்கு ஒப்புக்கொண்ட நான் உனக்காக பின்வாங்க தயார். ஆனால் எதிர்காலத்தில் சமய குழப்பங்கள் நேருமானால் அதன் விளைவுகளை நீயும் சேர்ந்துதான் ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கும் என்றான் மார்த்தாண்டவர்மன். எதையும் ஏற்றுக்கொள்ள தயார் என்று ஆர்வத்தோடு கூறினாள் பத்மாவதி. இதுவரையில் வாய் திறக்காத மெல்லிளங்கோதை, அவர்களை அவர்கள் விருப்பப்படி விட்டு விடுங்கள் என்றாள். அன்புக்கு கட்டுப்பட்ட வேணாட்டடிகள் தம் இடுப்பில் இருந்த சிறைசாலை சாவியை எடுத்து பத்மாவதி கையில் கொடுத்தபோது யூஜியானா முன்பு தங்கியிருந்த பழைய மாளிகையின் சாவியை எடுத்து யூஜியானா கையில் கொடுத்தார் நாராயண நம்பூதிரி. ஆம், திருவஞ்சை களத்திற்கு வந்து சேர்ந்த அவர் யூஜியானாவையும் யோகோவாவையும் மட்டும் அழைத்து வர சொல்லி நம்பூதிரிகள் சபையிலேயே அவளை அங்கீகரிப்பது போல் பேசினார். பட்டத்திற்கு ஒரு ராணிதான் இருக்க முடியும். ஆனால் பக்கத்தில் பல ராணிகள் இருக்கலாம். அவர்களையும் இனம் பார்த்து அங்கீகரிப்பதே நாட்டு நலனுக்கு நல்லது. உங்களை நான் அறிவேன். எந்த சிக்கலும் முளைக்காமல் இருக்கவே உங்களை இஸ்ரவேலுக்கு கப்பலேற்ற ஏற்பாடு செய்தேன். ஆனால் இப்போது முளைத்துள்ள சிக்கல் எங்கள் சமயத்துக்கே விடுக்கப்பட்ட சவாலாக அமைந்துவிட்டது. என்னுடைய கணக்கில் புதிய சிக்கலை தீர்க்கும் பொறுப்பு பழைய சிக்கலில்தான் இருக்கிறது. சேரமானின் நன்மையே சேர நாட்டின் நலனே உன் ஆசையென்றால் இதில் நீ ஒத்துழைக்க வேண்டும் என்றார் நம்பூதிரி. சேர நாட்டின் பழக்க வழக்கங்களை யூஜியானா நன்றாக அறிவாள். அவள் நம்பூதிரியின் காலில் விழுந்து வணங்கினாள். தன் குழந்தையையும் அவர் காலடியில் வைத்தாள். குழந்தையை தூக்காமலேயே அதை பார்த்து சிரித்த நம்பூதிரி, சேர நாட்டில் ஒரு புதிய வம்சத்திற்கு அடிக்கல் இது. எதிர்காலத்தில் ஒரு கலப்பு இனம் இங்கே உருவாகப் போகிறது. அதை நான் வரவேற்கிறேன். நாங்கள் நாங்களாகவே இருந்து கொண்டு எங்கள் இரத்தத்தில் ஓர் இனம் தோன்றுமானால் அதை அங்கீகரிப்பதில் எங்களுக்கு மறுப்பில்லை. ஆனால் எங்கள் கழுத்தில் வேறொரு குறியை அணிந்து கொள்ள நாங்கள் விரும்ப மாட்டோம். நீங்களும் அதை வற்புறுத்த மாட்டீர்கள். இவை நமக்குள் இருக்கட்டும். நான் எப்போது என்ன சொல்கிறேனோ அப்போது அதை நீ செய்ய வேண்டும். அது உனக்கும் நல்லது, நீ விரும்புகிற கேரள தேசத்திற்கும் நல்லது என்றார்.
யூஜியானா தலை குனிந்து குழந்தையை தூக்கி யோகோவாவிடம் கொடுத்தாள். அதுவரை கை கட்டிக்கொண்டு நின்ற யோகோவா குழந்தையை வாங்கி தோளில் சாய்த்து கொண்டார். இருவரும் தங்கள் பழைய அரண்மனையை நோக்கி சென்று காவலர்களை கடந்து மாளிகை கதவை திறந்தபோது அங்கே திருவிதாங்கோட்டு சிறை கதவை திறந்தாள் பத்மாவதி. சேரமானின் மடியிலே சலீமா நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருந்தாள். சேரமான் அந்த குழந்தையை அணைத்தபடி மெய் மறந்திருந்தார். கதவு திறந்த சப்தம் கேட்டு சலீமா விழிக்கவில்லை. சேரமான் பத்மாவதியைக் கண்டு திகைத்தார். என்றாலும் இவள் தூக்கத்தை கலைக்காதே என்பது போல் செய்கை காட்டினார். கணவன் மடியிலே வேறொருத்தி. அதுவே ஒரு குலமகளின் கண்ணீருக்கு போதுமானது. ஆனால் அவளுக்கே தன்னை சேவை செய்ய சொன்னால் அதுவே ஒரு குலமகளின் மரணத்திற்கு போதுமானது. இரண்டையும் தன் ஆத்ம சக்தியால் தாங்கிக் கொண்டாள் பத்மாவதி. இப்போது அவள் சேரமானின் மனைவியல்ல, ஒரு தெய்வீக தியாகி. தலை குனிந்தபடியே சிறை கதவின் சாவியை சேரமானிடம் நீட்டினாள் பத்மாவதி. அதை வாங்கிக் கொண்ட சேரமான் போகலாம் என்பது போல் சமிக்ஞை செய்தார். அவள் பின்னங்காலாலேயே நடந்து ஓர் அடிமையைப் போல் வெளியில் வந்தாள். சிறை காவலர்களில் ஒருவன் குதிரை தயாராக இருக்கிறது என்றான். அவனையும் சப்தம் செய்யாதே என்று ஜாடை காட்டினார் சேரமான். மெய்மறந்து தூங்கிக் கொண்டிருந்த சலீமா சில நாளிகைகள் கழித்தே கண் விழித்தாள். பத்மாவதி வந்த செய்தியையோ தங்களை விடுதலை செய்ததையோ சேரமான் அவளுக்கு சொல்லவில்லை. நாம் திருவஞ்சை களத்திற்கு புறப்படுகிறோம் என்றே அவர் சொன்னார். எப்படி எப்படி என்று கேட்டாள் சலீமா. எல்லாம் பிறகு என்று சொன்ன சேரமான் அவளை மார்போடு சேர்த்து தூக்கி குதிரையில் உட்கார வைத்தார். சேரமானும் சலீமாவும் அரண்மனைக்குள் நுழைந்தபோது நாராயண நம்பூதிரி அங்கே இல்லை. ஆரத்தி தட்டோடு பத்மாவதி எதிரே வந்தாள். அத்தியாயம் 19. குருவை வென்ற சீடன். கடமை, பாசம், உறவுகள் அனைத்தையும் மறக்கடிப்பது காமம். அது கால நேரத்தை அறியாத உணர்ச்சி. மானம், வெட்கம், கூச்சத்தை மறக்கடிக்கும் ஒன்று. ஞானமும் கல்வியும் பயன்படாமல் செய்துவிடும் வித்தை அதற்கு மட்டுமே தெரியும். இளம் பருவத்தில் ஒருவனை முடனாக்குவதற்கு காதல் அல்லது காம உணர்ச்சி ஒன்றே போதும். ஆனால் சேரமான் இளைஞர் அல்லர். முழு பருவத்தையும் அடைந்து முதுமை அடைந்து விட்டவரும் அல்லர். நடுப்பருவம்.
அரசு என்றொரு அங்கம் இருப்பதையே முற்றிலும் மறந்துவிட்ட சேரமான் சலீமாவோடு தனது இரண்டாவது இரவை அங்கே கழித்தார். பால் நிலவின் பளபளக்கும் அந்த வடிவம் அவரது இனிய கனவுகளுக்கெல்லாம் இடம் கொடுத்தது. அந்த இரவில் உறங்காமல் இருந்தவர்கள் நால்வர். பத்மாவதி, யூஜியானா, நாராயண நம்பூதிரியின் மூளை, வானத்து நிலவு. பொழுது விடிந்து சலீமா புத்தாடை அணிந்தபோது சேர நாட்டு பாணியிலே அவளுக்கும் முண்டுடுத்திவிட்டார் சேரமான். தற்போது அவருக்கு இராஜாங்கத்து நினைவே வந்தது. தம்பிரான் சுவாமிகள் வந்தால் நிலைமை எப்படி இருக்கும் என்று அப்போதுதான் யோசித்து பார்த்தார். அரண்மனை காவலாளிகளில் தமக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்களை மட்டுமே வைத்து கொண்டு மற்றவர்களுக்கு ஓய்வு கொடுத்து அனுப்பினார் சேரமான். தம்பிரான் சுவாமிகள் வந்தால் முன்கூட்டியே தமக்கு தெரிவிக்கும்படி வெளியில் நின்ற புரவி வீரனுக்கு கட்டளை இட்டார். அவனோ நம்பூதிரியின் ஆள். இப்போது அவர் பூஜை அறையை நாடவில்லை. ஏனோ அவருக்கு இப்போது தமது சமய தெய்வங்களின் மீது நம்பிக்கை இல்லை. சில நாட்கள் பாராதிருந்த ஏடுகளை புரட்ட ஆரம்பித்தார். அப்போது வெளியே நின்ற காவலாளிகளுக்கு ஒரு சிக்கல் முளைத்தது. அதில் திகைப்பும் இருந்தது. கை குழந்தையோடு உள்ளே நுழைய முயன்ற யூஜியானாவை அனுமதிப்பதா இல்லையா என்பதே அது. அரசரின் தேவியரில் ஒருத்தி, அனுமதித்துவிடு என்று முணுமுணுத்தான் ஒரு காவலாளி. குறுக்கிட்டு நின்ற ஈட்டிகள் விலகின. உள்ளே நுழைந்த யூஜியானா தன் பள்ளியறையை நோக்கி சென்றாள். அந்த பக்கமே எட்டிப்பாராமல் பத்மாவதியும் தாவளி சகோதரிகளும் தனி மண்டபத்தில் இருந்ததால் குறுக்கீடுகள் ஏதுமில்லை. பள்ளி அறைக்குள் அவள் நுழைந்தபோது கண்ணாடியின் முன்னால் அமர்ந்து வைர நகைகளால் தன்னை அலங்கரித்து கொண்டிருந்தாள் சலீமா. கண்ணாடியில் யூஜியானாவின் உருவம் தெரிந்தது. அன்று பகவதி கோயில் அருகே பார்த்த அதே பெண், சேரமானின் அன்புக்குரிய இஸ்ரவேல் நாயகி. இஸ்ரவேலுக்கு சென்றுவிட்ட இவள் எப்போது திரும்பினாள்? திகைத்து போய் சலீமா கேட்டாள். யார்? இந்த குழந்தையின் தாய். யாரை பார்க்க வேண்டும்? இதன் தந்தையை. அவர் எங்கிருக்கிறார்? இந்த அரண்மனையில். நீங்கள் சொல்வது உங்களுக்கு தெரியாத ஒரு ரகசியம். ஓரளவு எனக்கு தெரியும்.
இஸ்ரவேலின் மணியோசை உங்கள் காதுகளுக்கும் கேட்டதா? அந்த மணி ஒலித்து கொண்டிருக்கும் போதே இந்த திருமுகத்தை நான் பார்த்திருக்கிறேன். அந்த மணியோசை நின்று போய்விட்டதாக நினைத்தீர்களா? இல்லை, நான் கேட்கக்கூடிய தூரத்தில் அது இல்லை என்று நினைத்தேன். ஒளியை கொண்டு செல்லும் சக்தி அராபிக் கடலுக்கு இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும் அல்லவா? அரபிக் கடலுக்கென்ன, எந்த தண்ணீருக்குமே அந்த சக்தி உண்டு என்பதனை நான் அறிவேன். மணியினால் கைவிடப்பட்ட ஒளி, கொம்பினால் கைவிடப்பட்ட செடி, பூமியால் கைவிடப்பட்ட தண்ணீர், வானத்தால் கைவிடப்பட்ட நிலவு நான். மணியினால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒளி, கொம்பினால் தழுவப்பட்ட கொடி, பூமியால் ஊற்றெடுத்த தண்ணீர், வானத்தில் அமர்ந்து கொண்ட நிலவு நீங்கள்தான் என்பது எனக்கு நன்றாக தெரியும். சகோதரி, நாம் இருவருமே கடல் கடந்து வந்தவர்கள்தான். இந்த மண்ணுக்கு அந்நியர்கள்தான். அந்நிய மண்ணிலே சந்திக்கும் போது ஒருவருக்கு ஒருவர் சகோதரிகள் ஆகிறார்கள் என்ற உண்மையை நீங்கள் நிலைநாட்டிவிட்டீர்கள். ஏனென்றால் சகோதரிகள் இருவரும் ஒருவரையே நேசிக்கிறோம் அல்லவா? யூஜியானா, என்னை நன்றாக பார். உன்னை விட நான் அழகியல்ல. ஏதோ விட்டக்குறை தொட்டக்குறை. நீ இல்லை என்றுதான் நான் எல்லையானேன். நீ திரும்பி வந்து தொல்லையானேன் என்கிறீர்களா? இல்லை, விளக்க முடியாத பந்தத்தில் நான் விழுந்த பிற்பாடு விளக்க முடியாத ஒரு கேள்விக்குறியோடு நீ வந்து நிற்பதில் அர்த்தம் என்ன? எனது பந்தத்தை அவரால் விளக்க முடிந்ததே, என்னை விளக்க முடியாதே. ஏன்? எங்கள் இரத்தம் மகமதிய இரத்தம். கை தொட்ட ஒருவர் கைவிடுவாரானால் எங்களை விலக்கி வைக்கும் இடம் மரணம் ஒன்றே. என் ரத்தம் யூத ரத்தம், அது வாணிப ரத்தம். அதுவே பேரம் பேசுவதை மறந்துவிட்டு இஸ்ரவேலுக்கு கப்பல் ஏறியதே. சகோதரி, நமது இரத்தத்திற்கு மூலம் ஒன்றுதான். அது காலத்தாலே மாறுபட்டது. நமது சித்தத்திற்கு நாட்டம் ஒன்றுதான். அது காலத்தாலே வேறுபட்டது. நீ விட்டு சென்ற இடத்தை நான் நிரப்பியிருக்கிறேன். அதை நீ மறுபடியும் நினைப்பது என்னை சித்திரவதை செய்வதாகாதா? இருவரில் யாராவது ஒருவர் சித்திரவதைப்பட்டுதான் தீர வேண்டும் என்று இறைவன் விதித்திருக்கிறான். ஆனால் நான் ஒரு வழித்தோன்றலோடு வந்து நிற்கின்றேன். நீ அப்படி இல்லையே. நானும் அப்படி ஆகக்கூடிய நிலைக்கு தயாராகி கொண்டிருக்கிறேன். இந்த சிக்கலை யார் தீர்ப்பது என்று சலீமா சொல்லிக் கொண்டிருக்கும் போதே நான் தான் தீர்க்க வேண்டும் என்று உள்ளே நுழைந்தார் சேரமான். என்றுமில்லாதவாறு அரசே என்றாள் யூஜியானா.
யூஜியானா என்ற சேரமான் அவளையே கொஞ்ச நேரம் பார்த்தார். அவள் கண்களிலிருந்து வெள்ளம் போல் கண்ணீர் வழிந்தது. அமைதியாக தூங்கிக் கொண்டிருந்த தன் பெண் குழந்தையை அவர் முன்னால் நீட்டினாள் யூஜியானா. அதை அப்படியே வாங்கி மாறி மாறி முத்தமிட்டார் சேரமான். யூஜியானா அவர் கால்களில் விழுந்தாள். அவளை எழுப்பி, உடல் நலம் நன்றாக இருக்கிறதல்லவா என்றார் சேரமான். உள்ளத்தை தவிர அனைத்துமே நலமே சுவாமி என்றாள் அவள். யோகோவா என்று கேட்டார் சேரமான். வந்திருக்கிறார், உங்களை பார்க்க அவருக்கு கூச்சம் என்றாள் யூஜியானா. அவர்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் விசாரித்து கொண்ட பாவத்தை பைத்தியக்காரி போல் பார்த்து கொண்டிருந்தாள் சலீமா. சேரமான் யூஜியானாவின் கண்ணீரை துடைத்து விட்டார். அப்போது நம்பூதிரிகள் சபையில் இருந்தவாறே நாராயண நம்பூதிரி ருத்ராட்சத்தை தட்டி கொண்டிருந்தார். இனிமேல் சேரமான் ஏமாறுவாரா? அவரது ஞான திருஷ்டியில் அதுவும் தெரிந்து கொண்டுதான் இருந்தது. சேரமான் கை குழந்தையோடு மஞ்சத்தில் அமர்ந்தார். சலீமாவின் கையை பிடித்து இடதுபுறம் உட்கார வைத்து கொண்டார். யூஜியானாவின் கையை பிடித்து வலதுபுறம் உட்கார வைத்து கொண்டார். யூஜியானாவின் குழந்தையை சலீமாவின் கைகளிலே கொடுத்தார். பிறகு இருவரையும் பார்த்து, நீங்கள் இருவரும் காப்பாற்றுவீர்களா என்று கேட்டார். இருவரும் பதறிப்போய் என்ன என்ன என்றார்கள். வஞ்சகர்கள் என் சொந்த வாழ்க்கையோடு விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அத்தனை சிக்கல்களும் அவர்களால் விளைந்தவையே. இப்போதும் உங்களுக்குள் ஒரு மோதல் ஏற்படும் என்றுதான் யூஜியானாவை வரவழைத்திருக்கிறார்கள். தொட்டவர்களை காப்பாற்றும் ராஜநீதியை விட்டு நான் விலக மாட்டேன். நீங்கள் இருவரும் சகோதரிகளாக என் அருகிலேயே இருக்க முடியாதா என்று பரிதாபமாக கேட்டார் சேரமான். இருவருமே ஒருவரை ஒருவர் பார்த்தவாறு கட்டித்தழுவி சேரமானின் கால்களிலே விழுந்தார்கள். அப்போது நம்பூதிரிகள் சபையிலே இதுவரை நாராயண நம்பூதிரி தட்டி கொண்டிருந்த ருத்ராஜம் மருந்து கீழே விழுந்தது. அரண்மனையில் அவர் நியமித்திருந்த காவலன் மாலையிலே இரண்டு கிளிகளும் ஒன்றுபட்டுவிட்ட செய்தியை அவருக்கு தெரிவித்தான். ஆத்திரத்தால் முகம் சிவந்த நம்பூதிரி ஏட்டையும் எழுத்தாணியையும் எடுத்தார். அத்தியாயம் 20. ஆண்டியின் கண்ணில் ஆண்ட பூமி. அரண்மனை கலகலப்பாகி விட்டது. யூஜியானாவும் சலீமாவும் உடன் பிறந்த சகோதரிகள் போல பழகத் தொடங்கிவிட்டனர். அவர்கள் இருவரையுமே பத்மாவதியும் தாவளி சகோதரிகளும் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள்.
பத்மாவதியை தங்கள் மூத்த சகோதரியாக கருதி காலை எழுந்து குளித்ததும் அவள் காலை தொட்டு வணங்குவதை ஒரு பழக்கமாக யூஜியானாவும் சலீமாவும் ஏற்படுத்தி கொண்டனர். யூஜியானாவின் தந்தை பழைய மாளிகையிலேயே தங்கிவிட்டார். சலீமாவின் தந்தை தமது இல்லத்திலேயே தங்கிவிட்டார். யூஜியானா அரண்மனையில் சேர்ந்துவிட்டது பற்றி யூதர்களுக்கு ஒரு நிம்மதி. சலீமா அரண்மனையில் இருப்பது பற்றி மகமதியர்கள் மகிழ்ந்தார்கள். என்றாலும் மன்னர் இன்னும் மதம் மாறவில்லையே என்ற ஆதங்கம் மட்டும் இருந்தது. நாராயண நம்பூதிரி இனி அரண்மனைக்கு வரமாட்டார், தொல்லை இல்லை என்று சேரமான் நினைத்த போதிலும் நம்பூதிரிகள் சபை பற்றிய அச்சம் அவருக்கு இருந்தது. கிராம தலைவர்கள் ஒன்று கூடிய சபையே நம்பூதிரிகள் சபை. ஆகவே கடமை, வருமானம் தேக்கம் அடையும் என்று அவர் பயந்தார். தளபதி மாரீசன் தனது சகோதரியின் கணவர் என்றாலும் அவன் அரண்மனை பக்கமே தலை காட்டாததும் அவருக்கு பயமாகவே இருந்தது. நாராயண நம்பூதிரியும் மாரீச்சனும் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? யூஜியானாவும் சலீமாவும் அரண்மனையில் குடிபுகுந்த மறுநாளே கிராம தலைவர்களுக்கெல்லாம் ஓலைகள் பறந்தன. தூது செல்லும் புரவி வீரர்கள், படை வீரர்கள், தளபதி மாரீசன் எல்லோருமே நம்பூதிரி கையில். மூன்றாவது நாள் எல்லா கிராம சபை தலைவர்களும் நம்பூதிரிகள் சபையில் திரண்டார்கள். நாராயண நம்பூதிரி சபையை கூட்டியிருக்கிறார் என்ற பரபரப்பு நகர் முழுவதும் எழுந்தது. சபையிலிருந்து எந்த செய்தியும் வெளியில் போகாமல் சபையை சுற்றிலும் சேனா வீரர்கள் நிறுத்தி வைக்கப்பட்டார்கள். படைகளில் சேரமானுக்கு விசுவாசமான ஒரு பகுதி இருந்தது. ஆனால் அது தனித்தியங்க முடியாதபடி கட்டுண்டு கிடந்தது. விழிஞம் என்னும் கடற்கரை பட்டினத்தில் சேரமானுக்கு ஆதரவான கடற்படை இருந்தது. ஆனால் நகரில் ஏதாவது நடந்தால் மாரீச்சனுக்கு கீழே உள்ள தேர்ப்படை, புரவிப்படை, காலாட்படை, யானைப்படை நான்கையும் சந்திக்கக்கூடிய நிலையில் அது இல்லை. அரசாங்க வேலைகளை நாராயண நம்பூதிரி தம் பொறுப்பில் எடுத்துக்கொண்டு விட்டார். பேருக்கு மட்டுமே சேரமான் அரசராக இருந்தார். எங்கே என்ன நடக்கிறது என்று சொல்லக்கூடியவர்கள் கூட அவருக்கு மிகவும் குறைவாகவே இருந்தார்கள். அரண்மனைக்கு வெளியே முற்றிலும் பலம் குன்றிவிட்ட சேரமான் அதை மறுக்க முடியாததால் அதை மறக்க யூஜியானாவின் திருமுகத்தையும் சலீமாவின் எழில் முகத்தையுமே துணைக்கு கொண்டார். முன்பு ஒருமுறை ஏமாந்த அவர் இப்போது ஏமாறுவதில்லை என்ற முடிவு கட்டியிருந்ததால் சூழ்நிலைகளில் இழப்பே அதிகமாக இருந்தும் கூட பிடிவாதமாக இருந்தார். உள்நாட்டிலேயே கிட்டத்தட்ட முற்றுகையிடப்பட்ட நிலையில்தான் அவர் இருந்தார். அவர் காற்றுக்காக வெளியே போவதை கூட அந்தரங்க காவலாளிகள் அனுமதிக்கவில்லை.
முதல் 2 நாட்களில் மகிழ்ச்சி கடலில் நீந்திய யூஜியானாவும் சலீமாவும் இந்த செய்திகளை அறிய அறிய தாங்கள் ஓர் அரசனை ஆண்டியாக்கிவிட்டோமே என்று கலங்கத் தொடங்கினார்கள். 4-5 நாட்களானதும் சேரமானின் பேச்சு அவர் புலம்புவது போல் காட்டிற்று. ஒவ்வொரு மனிதனுக்கும் முடிவு மரணம்தான். காதலுக்காக அந்த முடிவை நான் கண்ணியமாகவே ஏற்றுக்கொள்வேன் என்றார் அவர். நம்பூதிரிகள் சபை கூட்டம் 7 நாட்களாக தொடர்ந்து நடந்தது. நாளுக்கு நாள் சேரமானின் ஆதிக்க சக்தி குறைந்து கொண்டே வந்தது. அவர் சத்தம் போட்டு உத்தரவிட்டால் அதை கேட்பதற்கு கூட ஆட்கள் இல்லாதது போல் தோன்றிற்று. இந்த முற்றுகை நீடித்தால் அரண்மனையின் உபயோகத்திற்கு தானிய கிடங்கிலிருந்து தானியம் கூட எடுக்க முடியாது என்று தாவளி சகோதரிகளுக்கும் பத்மாவதியும் அஞ்சத் தொடங்கினார்கள். இருள் சூழ்ந்த அரண்மனையில் ஒளிவிளக்காக திகழ்ந்தவை 3 சமயத்தை சேர்ந்த 3 மனைவியரின் திருமுகங்களே. சேரமான் சரணாகதி அடைய தயாராயில்லை. மேலும் என்ன நடந்தது என்று அடுத்த பகுதியில் பார்க்கலாமா? நன்றி நண்பர்களே.